சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் நடப்பது இனப்படுகொலை அல்ல, சர்வதேச நீதிமன்றில் இஸ்ரேல் திட்டவட்டம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. காசாவில் ஒரு போர் நடந்து கொண்டிருக்கின்றது, ஆனால் அது ஒரு இனப்படுகொலை இல்லை என்று கேக்கில் உள்ள சர்வதேச நீதிமன்றத்தின் முன் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இனப்படுகொலை மாநாட்டை நடத்துவதன் மூலம் தென்னாப்பிரிக்கா சர்வதேச சட்டத்தினை பரிந்துரைத்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் விடுத்ததை நோக்கமாக கொண்டுள்ளது என்று இஸ்ரேலிய வழக்கறிஞர் கிலாட் நோம் நீதிபதிகளிடம் கூறுகின்றார். ஒரு சோகமான போர் நடந்து கொண்டிருக்கின்றது, ஆனால் இனப்படுகொலை இல்லை என்று அவர் மேலும் கூறுகின்றார். தென்னாப்பிரிக்கா கமாசுடன் கூட்டணி வைத்திருப்பதாக நோம் கூறுகின்றார். இதனால் கமாஸ் தோற்கடிக்கப்படுவதை அவர்கள் காண விரும்பவில்லை எனவும் இதனால் இஸ்ரேல் மீது பொய் வழக்குகளை தொடர்கிறார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதற்கு சாட்சியாக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜோகன்னஸ்பர்கில் கமாஸ் தூதுக்குழுவுடன் தென்னாப்பிரிக்க வெளியுறவு மந்திரி சந்தித்ததை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். மேலும் பணிய கைதிகளை விடுவிக்கவும் ஐநா மருத்துவமனைகள் பிற பாதுகாக்கப்பட்ட தளங்களில் செயல்படுவதை நிறுத்தவும் கமாஸை அவர் வலியுறுத்தவில்லை. முடிவை எடுக்க வேண்டியவர்கள் மக்களே, இஸ்ரேல் வழக்கில் புதிய திருப்புமுனை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ICJயில் இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட இனப்படுகொலை வழக்கு பற்றி பொதுமக்களின் கருத்தை எடுக்க வேண்டும் என தென்னாப்பிரிக்காவின் நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். காசாவிற்கு சார்பாக போராட்டங்கள் மற்றும் கருத்துக்களை எழுதுவதன் அடிப்படையில் மக்களின் கூட்டு மனசாட்சியை நீங்கள் காணலாம். அவர்கள் அனைவரும் காசாவின் சுதந்திரத்தையே விரும்புகின்றனர். இது காசா பகுதியில் அமைதி மற்றும் நீதிக்கு ஆதரவாக அலைகளை மாற்றும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ICJவின் தீர்ப்பு மக்கள் தீர்ப்பாக இருக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். வியாழக்கிழமை தென்னாப்பிரிக்கா ஐநாவின் உயர் நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு ஒரு புதிய மற்றும் கொடூரமான கட்டத்தை எட்டியுள்ளது என்று அவர் கூறினார். ஜபாலியாவை இடைவிடாது தாக்கும் இஸ்ரேல் வடக்கு காசா IDFின் காலடியில் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவின் வடக்கின் முழு கட்டுப்பாட்டையும் இஸ்ரேலிய ராணுவம் கைப்பற்றுவதில் உறுதியாக உள்ளது. நள்ளிரவு முதல் ஜபாலியா முகாம் மீது ராணுவம் குண்டுவீச்சை தீவிரப்படுத்தியுள்ளது. நகரின் மையப்பகுதியில் போர் தொடர்வதால் முழு முகாமும் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளாகியுள்ளது. ஜபாலியா அகதிகள் முகாமின் வீதிகளில் மக்கள் கொல்லப்பட்டுள்ள காட்சிகள் ஊடகங்களால் வெளியிடப்பட்டு வருகின்றது. இஸ்ரேலிய படைகள் டஜன் கணக்கான குடியிருப்பு கட்டடங்களை அழித்துள்ளன. மேலும் முகாமில் வசிப்பவர்களை காசா நகரத்தின் மேற்கு பகுதிக்கு தப்பியோட தள்ளியுள்ளன. அதேபோல் பீட் லகியா நகரில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனை அருகே குண்டுவெடிப்பு நடைபெற்று வருவதாகவும் காயமடைந்தவர்களை வெளியேற்ற அவசர பணியாளர்கள் போராடி வருகின்றதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளன. பீட் கனூன் நகரத்தின் நுழைவாயிலை இஸ்ரேலிய டாங்கிகள் சூழ்ந்துள்ளன. அங்கு ஜபாலியாவை சேர்ந்த சில குடும்பங்கள் தஞ்சமடைய தப்பி ஓடிவிட்டன.
ரஷ்யாவிற்கு உதவும் வடகொரியா கிம் ஜாங் உன்னின் சகோதரி மறுப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வடகொரிய ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்கும் என கூறப்படும் கருத்துக்களை வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னின் சகோதரி மறுத்துள்ளார். ரஷ்ய தலைநகரான மாஸ்கோவிற்கு வடகொரிய ஆயுதங்களை வழங்குவதாக தென்கொரியா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளும் குற்றம் சுமத்தி வருகின்றன. உக்ரைனுடனான போருக்கு வடகொரியா சுமார் 7000 ஆயுதங்களை ரஷ்யாவிற்கு அனுப்பியுள்ளதாக தென்கொரியா குற்றம் சுமத்தியிருந்தது. மேலும் பீரங்கி மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகளை வடகொரியா ரஷ்யாவிற்கு விநியோகிக்க திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு நிபுணர்கள் நம்புவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கிம் ஜாங் உன்னின் சகோதரி இந்த கருத்துக்கு மீண்டும் மறுப்பு தெரிவித்துள்ளார். வடகொரியாவின் தொழில்நுட்ப திறன்களை வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் எண்ணம் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐநாவின் எச்சரிக்கைகளை பொருட்படுத்தாத வடகொரியா அறம்புறமாக நடக்கும் அணு ஆயுத சோதனைகள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்கா மற்றும் ஐநாவின் தொடர் எச்சரிக்கைகளை மீறி வடகொரியா பல்வேறு ஏவுகணைகள் மற்றும் அணு ஆயுத சோதனைகளை நிகழ்த்தி வருகின்றது. இதன் காரணமாக கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழல் நிலவுகின்றது. அதே சமயம் அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து அவ்வப்போது கூட்டு ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்றைய தினம் அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் ராணுவத்தினர் இணைந்து சக்தி வாய்ந்த போர் விமானங்களை பறக்கவிட்டு கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று வடகொரியாவின் கிழக்கு கரையில் இருந்து வடகொரிய ராணுவத்தினர் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை சோதனை செய்துள்ளனர். அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் கூட்டு பயிற்சிகளால் தங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக வடகொரிய அரசு கூறி வருவது குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.